உங்களை பாதுகாக்கிறவர் யாருன்னு கேட்டா அவர் உன்னதமானவர், சர்வ வல்லவர். ஆமென். முதல் வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இது யாரோ சொல்கிறாங்க இல்லையா? இந்த முழு சங்கீதத்தையும் எழுதினவர் யாருன்னு நமக்கு தெரியணும். அது ரொம்ப முக்கியம். பொதுவாக சங்கீதத்தில் பார்க்கும் பொழுது சங்கீதம் என்றால் யார் எழுதினது? தாவீது என்று நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த சங்கீதத்தை மோசே எழுதியிருக்கிறார் பாருங்கள். இதுக்கு முந்தின அதிகாரத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அதை நீங்கள் பார்ப்பீர்களானால் தொண்ணூறு சங்கீதம் அப்படின்னு போட்டிருக்கு. அதற்கு கீழாக தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் ஜெபம். ஆமேன். அப்போ தொடர்ந்து அவர் தான் எழுதுகிறார். மறுபடியும் சொல்லுகிறேன், தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் ஜெபம். அப்போ சங்கீதம் தொண்ணூத்தொன்று வந்து ஒரு ஜெபம். அது வந்து பாதுகாவலின் ஜெபமாக இருக்கிறது. பயந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நாம் என்ன செய்யலாம்? இதை ஜெபிக்கலாம் பாருங்க. ஆமேன். ஜெபம்னாலே அதை தாரும் இதை தாரும் எங்களை காப்பாற்றும் அப்படி சொல்கிறது இல்லை. நான் சொல்கிற இந்த தொண்ணூத்தொன்றாம் சங்கீதம் முழுவதும் ஜெபமாக இருக்கிறது. அதை நாம் கர்த்தருக்கு சொல்லலாம் பாருங்கள். அதைத்தான் நாம் இன்றைக்கி நாம் தியானிக்க போகிறோம். இங்கே முதல் வசனத்தை வாசிப்போம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். மோசே இதை சொல்லுகிறார். வேதத்தில் கர்த்தருக்கு பல நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நன்றாக தெரியும். யெகோவா ஈரே அப்படின்னா தேவைகளை முன்னிருந்து அவைகளை ஆயத்தம் பண்ணுகிற தேவன். எபினேசர்னா துணை செய்கிற தேவன். இப்படி தேவனுக்கு பல நாமங்கள் வேதத்தில் இருக்கிறது. அந்த நாமங்கள் தேவனுடைய தன்மை நமக்கு வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. அப்போ யுத்தத்தில் ஜெயம் பெறுவதற்கு உதவி செய்கிறார். அங்கே ஒரு பேர் வைக்கப்படுகிறது, யெகோவா நிசி. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கர்த்தர் வந்து தன்னுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறார். அங்கே ஒரு நாமம் தேவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த நாமம் தேவனை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பாதுகாவலை குறித்து மோசே பேசும்போது எத்தனையோ நாமங்கள் தேவனுக்கு இருக்கிறது. அதெல்லாம் சொல்லலை, அவர் குறிப்பாக சொல்கிறார். கர்த்தரின் மறைவில் இருக்கிறவன் அப்படி போடலை, குறிப்பாக சொல்கிறாரு உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இங்கே ரெண்டு நாமத்தை பயன்படுத்துகிறாரு. ஒன்று உன்னதமானவர், இன்னொன்று சர்வ வல்லவர். சொல்லுங்க, உன்னதமானவர், சர்வ வல்லவர். மறுபடியும் சொல்லுவோம், உன்னதமானவர், சர்வ வல்லவர். முதல் வசனத்திலே சொல்லிட்டாரு, உங்களை பாதுகாக்கிறவர் உன்னதமானவர், உங்களை பாதுகாக்கிறவர் சர்வ வல்லவர். இந்த உன்னதமானவர்னா பாருங்க, எபிரேய மொழியில எல் ஏலியோன் என்று அர்த்தம் பாருங்க. எல் ஏலியோன், வானத்தையும் பூமியும் உடையவராய உன்னதமான தேவனுக்கு நேராக என் கையிலே உயர்த்துகிறேன் என்று ஆபிரகாம் சொன்னார் இல்லையா, அந்த எல் ஏலியோன்.
ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்க காண்கிறேன் என்று ஏசாயா பார்த்தார் இல்லையா? அவ்வளவு உயரமான தேவன், அவர்தான் உன்னதமானவர், எல்லாவற்றுக்கும் மேலானவர். அப்ப நான் சொல்லுகிறேன், உங்களை பாதுகாக்கிறவர் அவர் எல்லாவற்றுக்கும் மேலானவர். அப்ப இன்றைக்கு நாம் இந்த காண்கிற இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த வியாதியிலிருந்து அவர் நம்மை பாதுகாக்க முடியுமா? கண்டிப்பா முடியும். ஏன்னா அவர் எல்லாவற்றுக்கும் மேலானவர், அவரால் நம்மை பாதுகாக்க முடியும். உங்களை பாதுகாக்கிறவர் உன்னதமானவர். ஆமென். அடுத்து சொல்றாரு உடனே, உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். சர்வ வல்லவர் அப்படின்னா எல்சடாய் என்று அர்த்தம். சர்வ வல்லமையுள்ள தேவன், ஆல்மைட்டி, அல்மைட்டி காட். அவரால் கூடாதது ஒன்றுமல்ல. எல் எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, அவரால் எல்லாம் கூடும். அப்படிப்பட்ட தேவன். ஆக உங்களை பாதுகாக்கிறவர் யாருன்னு கேட்டால் அவர் உன்னதமானவர், சர்வ வல்லவர். ஆமேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த வெளிச்சம் இந்த வேலையில் உண்டாகி இருக்கிறது? அதை நாம் சொல்லணும் பாருங்க, அது ரொம்ப அவசியம். சூழ்நிலை பார்த்து பயந்து கொண்டிருக்கக்கூடாது. என்னை பாதுகாக்கிறவர் உன்னதமானவர், நான் உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறேன், சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறேன் என்று நாம் அதை சொல்ல வேண்டியதாக இருக்கிறது.